நகர அபிவிருத்தி அதிகார சபை மற்றும் அதிகாரிகள் தொடர்பில் சமூக வலைத்தளங்களில் பரப்பப்படும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்கள் தொடர்பில் நகர அபிவிருத்தி அதிகார சபையின் உதவி பணிப்பாளரால் போலீசாரிடம் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையில் உள்ள போலீஸ் தகவல் தொழில்நுட்ப பிரிவில் இது தொடர்பில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கடந்த டிசம்பர் மாதம் 13ஆம் திகதி யாழ் மாவட்டத்தில் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் போது யாழ்ப்பாண நகர் பகுதியில் அமைக்கப்பட்டு வரும் நகர மண்டப அமைப்பு பணி தொடர்பாக பேசப்பட்டது. அது தொடர்பில் பதில் சொல்லிக் கொண்டிருந்த நகர அபிவிருத்தி சபையின் உதவி பணிப்பாளரிடம் பாராளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் அர்ச்சுனா விதண்டாவாதமாக நீங்கள் திட்ட முகாமைத்துவம் படித்தீர்களா, மாஸ்டர் முடித்தீர்களா என கேள்வி கேட்டு முரண்பட்டார். இதனைத் தொடர்ந்து கருத்து தெரிவித்த நகர அபிவிருத்தி சபையின் உதவி பணிப்பாளர் இராமநாதன் அர்ச்சுனா அரசு அதிகாரிகளை தனிப்பட்ட முறையில் தாக்கி கதைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் இங்கு நகர அபிவிருத்தி சபையின் பிரதிநிதியாக இங்கு வந்திருக்கின்றேன்.
அப்படி அரசியல் செய்யறதுக்கு அர்ச்சனா வரையில.
நானும் திட்ட முகாமைத்துவம் படித்து பட்டங்களை முடித்தே வந்திருக்கின்றேன்.
உங்களால ஏலாண்டா நீங்க எனக்கு சொல்லுங்க, நான் இன்னொரு 5 ப்ரொஜெக்ட் மேனேஜ்மெண்ட் தெரிஞ்சாக்களை பிடிச்சு அதை ப்ரொஜெக்ட் எழுதி உங்களுக்கு ஃப்ரீயா தரலாம்.
இந்த திட்டம் மெகா திட்டம். இதற்கான ஆலோசனைகளை வழங்குவது அரசு நிறுவனமே ஆகும்.
நீங்க உங்களோட பேர்ல சீல் அடிச்சுட்டு போங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் கௌரவ அமைச்சருக்கு முதல்ல சொல்லியிருக்கிறேன், இந்த டிசிசி மீட்டிங்ல நடக்கிற விஷயங்கள்ல உங்களுக்கு பேர் எடுக்கிறதுக்கான நான் இங்க வரையில.
மேற்கொள்ளப்பட்ட வேலை திட்டங்கள் தொடர்பில் மாதாந்த முன்னேற்ற அறிக்கை அமைச்சுக்கே அனுப்பப்பட்டு நிதிகள் விடுவிக்கப்படுகிறது.
உங்களால செய்ய இயலாண்டா தயவு செய்து அதை சரியான விதத்துல எங்களுக்கு சொல்லுங்க.
அரசு அதிபர் ஊடாக எங்களுடைய ஆவணங்கள் முழுவதும் நாங்கள் உங்களுக்கு சமர்ப்பிப்போம்.
எனக்கு அதை சொல்லுங்க, தரவரிசை என்ன அடிப்படையில் உள்ளுக்குள்ள வந்தவர்?
உண்மையில் எந்த அதிகாரிகளையும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் தாக்கி கதைப்பது என்பதனை ஏற்றுக்கொள்ள முடியாது.
நான் கதைக்கிறது ஒரு மக்களோட பிரச்சனை, எந்த தனிப்பட்ட பிரச்சனை இல்லை.
இதில் நான் விவாதிக்க வரவில்லை. எமக்கு தகுதி இருக்கின்றபடியால் இந்த விடயங்களை நாங்கள் அதிகாரிகளாக கதைப்பதற்காக வந்திருக்கின்றோம்.
நீங்கள் வந்து தரவில்லாம
குறித்த காணொளி சமூக ஊடகங்களில் வைரலான நிலையில் நகர அபிவிருத்தி அதிகார சபை தொடர்பாக ஒரு சிலரால் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுக்கள், அவதூறு பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருவதுடன் இக்குற்றச்சாட்டுக்கள் ஒரு சிலரது முகநூலில் இணைத்து பகிரப்பட்டு வருகின்றன.
இல்ல, நான் ஒரு உண்மை இந்த இடத்துல சொல்றேன் சரியா? நெக்ஸ்ட் டைம்ல இருந்து பொதுமக்களுக்கோ ஊடகங்களுக்கோ அனுமதி இல்லை. அழைக்கப்படுகின்ற ஆட்கள் வாரதுக்கு அதிகாரிகள் இருங்க, இருங்க, இருங்க. பொதுமக்கள் அரசியல் கட்சி தான் சரியா? அதே நேரத்துல சரியா பொதுமக்களுக்கு முறைப்பாடுகள் செய்யணுமாக இருந்தா நாங்க டிசி கமிஷனருக்கும் பாராளுமன்ற உறுப்பினரும் நிற்காங்க, மந்திரி யாரும்.
நகர அபிவிருத்தி அதிகார சபையின் முறைப்பாட்டில் இது தொடர்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவதூறு பரப்பும் முகநூல் கணக்குகள் தொடர்பில் தகவல் தொழில்நுட்ப பிரிவு போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாகவும் குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.